Vaaragi matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவை. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம். மணமகள் பேர் பார்த்தீங்கன்னா தமிழ்ச்செல்வி, வயது 42 வயது ஆகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் பறையர் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா மீனம் ராசி, ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா MSc BEd முடிச்சுட்டு ப்ரைவேட்டில் டீச்சராக இருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்க முதல் திருமணத்தில் கணவர் வந்து ஒரு ஆக்ஷனில் இறந்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு எதுவும் குழந்தைகள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வரக்கூடிய கணவர் தன்னை மாதிரியே ஒரு டிகிரி முடிச்சுட்டு இருந்துட்டால் போதும், அவங்களுக்கு எதுவும் வசதி இல்லைனாலும் பரவாயில்ல, வீட்டோட மாப்பிள்ளையாக இருந்துட்டால் போதுன்ட்டு ஒரு சில எதிர்பார்ப்போடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வீடு வசதின்னு பார்த்தாலும் அடுக்குமாடி கட்டடம் நிறையா இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு சொந்தமாக வீடு இருக்குது, வாடகை வீடும் வீடு கட்டி வாடகையும் விட்டுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து நகைன்னு பார்த்துக்கிட்டனால ஒரு 80-90 சவரன் நகை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்துட்டு இப்போ முகவரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ திருவள்ளூர் ஊரில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்களும் யாரும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க அப்பா அம்மா கூட தான் இப்போ இருந்து டீச்சராக போயிட்டுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்திங்கன்னா துர்கா, வயது 36 வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் நாய்க்கார் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களோட ராசின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தனுசு ராசி, மூல நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா MCA வரையும் படிச்சுட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் இவருக்கு ஹஸ்பண்ட் கூட ஒரு 2 வருஷத்துல பிரிஞ்சிட்டதாகவும் ஒரு கருத்து வேறுபடுறதால 2 வருஷத்துல பிரிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு எதுவும் குழந்தைங்கள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் எதுவும் குழந்தைங்கள் இருக்கக்கூடாதுன்னு கண்டிஷனாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒரு டிகிரி முடித்த மாப்பிள்ளையாக இருந்தால் போதும், அவங்களுக்கு எதுவும் வசதி இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சில எதிர்பார்ப்போடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வீடு வசதின்னு பார்த்தீங்கன்னா அடுக்குமாடி கட்டடம் எல்லாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு காடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஏக்கர் பக்கமாக காடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதுபோல் வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டாலும் போதும், நம்ம கூடவே இருந்து நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் பார்த்துக்கிட்டு நம்ம சொந்தமாக எதுவும் பிஸ்னஸ் பண்ணலாம், நமக்கு துணையாக இருந்துட்டால் போதும் அப்படின்ட்டு சில எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்துட்டிங்கன்னா தூத்துக்குடியில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க கூட பிறந்தவங்களும் யாரும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இப்போ மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.